நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 5.5 ஏக்கர் இருக்குது. மொத்தம் ஒரு 5.5 ஏக்கரு. கிணறு free EB service இருக்குது. ரோட்டு ஃப்ரண்டேஜ்லேருந்து இடம் இருக்குது, அமைஞ்சிருக்கு. அந்த முள் இருக்குல்ல, அதான் வந்து கிணறு eb service. பக்கத்தில் ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அதான் வீடு. ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200-300 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 5.5 ஏக்கர் இருக்குது நண்பர்களே. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா 14 லட்சம். இது வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு மிக அருகில் இருக்குது. மொத்தம் 5.5 ஏக்கர் இருக்குது. கிணறு free EB service இருக்குது. இந்த இடத்த வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நேரில் வந்து பார்வையிட்டு வாங்கிக்கலாம். இந்த இடத்த பார்க்குறதுக்கு நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் பார்வையிட்டு வாங்கிக் கொள்ளலாம். மறக்காமல் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.